கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ வந்து திரு அடுத்து முனைவர் செந்தில்குமார் அவர்கள் எல்லா இலக்கிய கூட்டங்களிலும் ஆர்வத்தோடு பங்கு பெறுகிறவர். உமர் கையாமோடு திருவள்ளுவரை ஒப்பிடுறார். உமர் கையாமோடுனா எந்த நூல் நினைவுக்கு வருது உங்களுக்கு? கவிமணி கவிமணி வந்து உமர் கய்யாம் அதை பாடல்களை மொழிபெயர்த்திருக்கிறார் இல்லையா? அவரோட ஒப்பிட்டு செந்தில்குமார் ஐயா என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
தலைநகர் தமிழ்ச்சங்கமும் உலக திருக்குறள் மையமும் இணைந்து நடத்துகின்ற திருக்குறள் உலக சாதனை மாநாடு கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை முகிலையா அவர்கள், கருத்தரங்கின் இரண்டாவது அமர்வுக்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேல தமிழ்துறை தலைவர் கிறித்துவ கல்லூரி பேராசிரியர் பெருந்தகை ஐயா அவர்கள், ஆகச் சிறந்த அறிவியல் அறிஞர்களாக இருக்கக்கூடிய பெரியோர்கள், இலக்கிய அன்பர்கள், சான்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அன்பு மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்தரங்கில் ஆய்வரங்கில் என்னுடைய தலைப்பு திருவள்ளுவரும் உமர் கையாவும். ஆய்வின் நோக்கம் உலக புகழ்பெற்ற தத்துவ கவிஞர் உமர் கய்யாம் அவர்களும் உலக பேரறிஞர் என்று போற்றப்படுகின்ற தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்களும் கருத்தியலில் எவ்வாறு ஒன்றுபடுகிறார்கள் என்று அறிவது இதனுடைய நோக்கம். கருதுகோள் என்றால் எல்லா பொருளும் இறம்பால் உள என்று சொல்லுகின்ற வகையில் அனைத்து கருத்துகளையும் ஒன்று திரட்டி வழங்கியிருக்கக்கூடிய திருவள்ளுவர் உலகப்பெரும் சிந்தனையாளர் உமர் கய்யாம் அவர்களினுடைய கருத்தியலையும் உள்வாங்கிக் கொண்டு முன் உரைத்திருக்கிற முன் முன் உரைத்திருக்க கூடும் என்பது இதனுடைய கருத்துக்கள். ஆய்வின் எல்லை என்று எடுத்துக்கொண்டால் அமர்வின் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களினுடைய மொழிபெயர்ப்பு இந்த ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. தமிழறிஞர் சாமி சிவபரனார் அவர்கள் எழுதிய மொழிபெயர்ப்பு உமர்கையாம் பாடல்கள் என்கிற மொழிபெயர்ப்பு நூலும் முன்னா நூருத்தீன் என்று பெயரமைவு பெற்ற ஓர் அறிஞர் மொழிபெயர்த்த உமர்கையாம் பாடல்களும் ரூபயாத் என்ற பெயரில் அவர் மொழிபெயர்த்த அந்த மொழிபெயர்ப்பும் வள்ளுவர் குறளும் தான் ஆய்வினுடைய எல்லையாக அமைந்திருக்கிறது. உமர்கையாம் வாழ்ந்த காலமும் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் வாழ்ந்ததாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற கால அளவையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது இருவருக்கும் ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் இடைவெளி இருக்கின்றன இருக்கின்றது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஐயன் திருவள்ளுவர் பிறந்தார். ஆயிரத்தி பதினோராவது நூற்றாண்டிலே உமர்கையாம் அவர்கள் தோன்றியிருக்கிறார். என்றாலும் காலந்தோறும் தோன்றி வருகின்ற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் சமூக சிந்தனையோடு சமூக நலன் கருதி தங்கள் கருத்துக்களை வெளியிடுகின்ற போது ஒத்து அமைந்திருப்பது இயற்கை என்ற அளவிலே இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளில் திருக்குறளும் திருக்குறளுக்கு நிகராக ஒரு நூலும் இதுவரை தோன்றாததே திருக்குறளின் பெருமைதனை எடுத்து காட்டும். அன்று தொட்டு இன்று வரை உலகில் தோன்றிய அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், கவி புனை புலவர்கள் யாவரோடும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் அளவில் எல்லாவித சிந்தனைகளும் தம் ஒரு நூலிலேயே தந்துவிட்டு சென்றவர்தான் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அத்தகைய திருக்குறளோடு உலகின் கவனம் ஈர்த்த புகழ்வாய்ந்த தத்துவ சிந்தனையாளர் பாரசீக கவிஞர் உமர் கய்யாம் அவர்களின் கருத்துக்களை ஒப்பிட்டு பார்க்கும் ஒரு முயற்சி இது. உமர் கய்யாம் பற்றிய ஒரு முன் செய்தி. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தமது யதார்த்தமான புதுமையான சிந்தனைகளை கொண்ட கவிதைகளால் உலகத்தின் கவனத்தை ஈர்த்தவர் கவிஞர் உமர் கய்யாம் அவர்கள். கிபி பதினொன்னாம் நூற்றாண்டில் பாரசீக நாட்டில் நைசாப்பூர் என்ற நகரில் இவர் பிறந்தார். உமர் ஒரு கவிஞர் மட்டுமன்று, சிறந்த தத்துவ அறிஞர், வானசாஸ்திரம், உலகியல் நூல் ஆகியவற்றையும் முழுமையாக கற்றறிந்தவர். தமது இஸ்லாம் சமய நூலாகிய திருக்குறானையும் பழுதர கற்றறிந்தார். மதம் சார்ந்த பிற சமய நூல்களிலும் அவர் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவர் பட்டம் பதவி எனக்கு வேண்டாம், பேரும் புகழும் எனக்கு வேண்டாம், சாஸ்திரம் படித்து மக்களுக்கு சேவையாற்றுதல் ஒன்றே எனக்கு போதும் என்று தன்னை பற்றி அவர் அறிவித்துக் கொண்டார்.
ஒரு சிறிய இடத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு திராட்சை தோட்டத்தில் ஒரு சிறு குடில் அமைத்துக் கொண்டு எளிய வாழ்க்கை வாழ்ந்து மறைந்தவர் உமர் கய்யாம் அவர்கள். அதே போல நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவரும் ஒரு ஒரு எளிமையான வாழ்க்கையிலேயே வாழ்ந்திருக்கிறார். நாம் ஏற்றுக்கொண்டுள்ளபடி திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானவர். உமர் கய்யாம் திருவள்ளுவருக்கு ஆயிரம் ஆண்டுகள் பின்தங்கியவர். திருவள்ளுவர் எந்த அரசவையிலும் அவைக்கள புலவராக இருந்தார் என்பதற்கு சான்று இல்லை. அவருடைய அறிவு தலைமைக்கும் புலமைக்கும் அவர் நினைத்திருந்தால் அன்றைக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசு அவையிலே ஒரு தலைமை புலவராக அவர் வீற்றிருக்க முடியும். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி எளிமையாக வாழ்ந்தவர் நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர். உமருக்கு அரசு பதவி தேடி வந்தது, வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். இது இருவருக்குமான ஒற்றுமை. இந்த இரண்டு பேரறிஞர்களும் இறுதி வரை எளிமையாகவே வாழ்ந்து பொதுமக்கள் நலம் பெற நல்வாழ்வு நல்வாழ்வு பொதுமக்கள் நலமோடு நல்வாழ்வு வாழ வேண்டி தொடர்ந்து எழுத்துப் பணிகள் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள். தத்துவத்துறையில் அது சார்ந்த பல நூல்களை உமர் எழுதியிருக்கிறார். தெய்வ புலவர் எழுதியதாக சொல்லப்பட்ட சொல்லப்படுகிற அந்த உமர் கய்யாம் அவர்களுடைய சிந்தனைகள் அவ அவ நம்பிக்கை அவை அவ நம்பிக்கையிலிருந்து மீட்டு நம்பிக்கை ஊட்டும் வகையிலேயே பெரும்பாலும் உமர் கய்யாம் பாடல்கள் விளங்குகின்றன. வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதுதான் உமரின் முடித்த முடிவான கருத்தாக தெரிகிறது. கடும் கோடையில் செடி கொடிகள் வெப்பம் தாங்காமல் கருகிவிடும். அதுபோலவே கார்கால மழை பொழிவின் போது அந்த கருகிய பயிர்கள் எல்லாம் தளிர்க்க தொடங்கிவிடும். அதுபோல பாலை வனத்தில் பயணத்தை மேற்கொள்ளுகிறவர்கள் எங்கேனும் ஓரிடத்தில் அந்த அழகிய ஒரு நீரூற்றை அவர்களாலே காண முடியும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து நடந்தால் தங்களுடைய இலக்கை அவர்கள் எளிதிலே அடையலாம் என்பது உமர் கய்யாமுடைய கருத்து. இதே கருத்தை தான், அதாவது தோல்வி அது இடுக்கண் வருகின்ற போது, துன்பம் நேருகின்ற போது, தொடர்ந்து பயணிக்க முடியாமல் இடையூறு ஏற்படுகிற போது மனம் தளராமல் மடுத்த வாயெல்லாம் பகடெல்லாம் என்று சொன்னதைப் போல தொடர்ந்து முன்னேறி சென்றால் நம்முடைய இறுதி இலக்கை, இறுதி லட்சியத்தை அடைய முடியும் என்பதைத்தான் உமர் கய்யாம் சொல்லியிருக்கிறார். அதை நம்முடைய திருவள்ளுவர் அவர்களும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுக்கூறுவது அஃது ஒப்பது இல் என்று நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் அது தெளிவு கொடுத்திருக்கிறார்.
ஐயன் திருவள்ளுவரும் உமர் கையாமும் இருவருமே இறை நம்பிக்கை உடையவர்கள். இறை சித்தம் எதுவோ அதுவே நடைபெறும் என்று இருவரும் நம்பினார்கள். இறைவனின் கையில் நாம் ஒரு கை பந்து போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அவன் அடித்து விளையாடுகிறான். ஆனால் பந்தை எப்படி ஆட வேண்டும் என்பதை இறைவன் அறிந்திருக்கிறான். இது உமர் கய்யாம் சொல்வது. அந்த பாடலுக்கு ஒப்பிட்டு போட்டுக்கிறாங்களா? ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா என்று கண்ணதாசன் சொன்னதை போல நம்முடைய உமர் கையாமும் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த கருத்தியலை பதிவு செய்திருக்கிறார். நம்முடைய திருவள்ளுவரும் இந்த பொறுமையிலேயே ஒரு குறளை சொல்கிறார். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் குவித்தல் அரிது என்று வள்ளுவர் குறிப்பிடுவது. இந்த இருவருக்குமான ஒரு புரட்சிகர சிந்தனை ஒற்றுமை இருக்கிறது. அதாவது கடவுள் நம்பிக்கை உடையவராக இருப்பினும் தெய்வ புலவர் திருவள்ளுவர் நால்வருண கொள்கையை கடுமையாக எதிர்க்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புமா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறள் திருவள்ளுவரினுடைய புரட்சிகர சிந்தனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மனிதராக பிறந்தவர்கள் தம் பிறப்பின்படி உயர்வு தாழ்வு அடைவதில்லை, எந்த சிறப்பையும் பெறுவதில்லை. பிறக்கும் போதே இழிந்தவனாகவும் உயர்ந்தவனாகவும் பிறக்கிறான் என்று சொல்வது கண்டிக்கத்தக்கது என்பது வள்ளுவரினுடைய அழுத்தமான கருத்து. உண்டு இல்லை தாழ்வு, உண்டு இல்லை உயர்வு தாழ்வே என்று புகழ் தத்துவ நூல் ஆராய்ச்சி உரைகளை நான் கண்டித்தும் மெய்ப்பித்தும் கட்டுரைகள் மொழிந்திட்டேன். இது யார் சொல்றது? உமர் கையாம் சொல்றார். உயர்வு தாழ்வு இல்லை என்பதை நான் பல பல சொல்லி சொல்லி ஓய்ந்து போய்விட்டேன் என்பது உமர் கையாமுடைய கருத்து. ஆக இந்த அடிப்படையில் இருவருமே புரட்சிகர சிந்தனை உடையவர்களாக இருப்பதை நாம் பார்க்க காண முடிகிறது. தமிழ் புலவர் திருவள்ளுவரும் தொடர்ந்து செயலாற்றவும் உழைக்கவுமே வலியுறுத்துகிறார். உமர் கையாமுடைய மது, இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ரொம்ப இதுல மதுவிலே அவருக்கு ஆழ்ந்த ஈடுபாடு உடையவர். ஏன்னா அன்றைய கால சமுதாயமே உமர் புலவரினுடைய உமர் கையாமுடைய பெருமையை அறியாதிருந்தது. அதுக்கு என்ன காரணம் என்றால் எப்பொழுதும் தண்ணி அடிக்கிறவராக இருந்திருக்கிறார். அதையெல்லாம் இவன் குடியார பையன், இவன் என்னவோ உளறுகிறான் என்று அவருடைய அந்த தத்துவார்த்த சிந்தனையை அந்த சமூகம் காது கொடுத்தும் கேட்கவில்லை. எதுவரை? பதினெட்டாம் நூற்றாண்டு வரையும் கேட்கவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஒரு ஆங்கில கவிஞர் அந்த நூல் அந்த அந்த கவிதையெல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்ததுக்கு பிறகுதான் உலகம் ஆ இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையா என்று புரிந்து கொண்டது. அப்படி இந்த மதுவை அதை அவர் சொல்லுகிறார். அந்த மதுவினுடைய உமர் கய்யாம் மிகுந்த மதுப்பிரியராக இருக்கின்றார். தொடக்கத்தில் திராட்சை ரசம் தந்த மயக்கத்தில் ஏதேதோ உளறுகிறான் இவன் என்று உலகம் அவரை புறந்தள்ளியது. இவர் சொல்கிறார், உமர் கய்யாம் பாடுகிறார், இறைவன் ஏன் உலகில் திராட்சை ரசத்தை உண்டாக்கி அதனுள் இனிய சுவையை வைத்தான்? பெரிதும் நமக்கு ஆசி மொழி வழங்குவதற்கு பயன் கொண்டு அல்லவா அந்த பழத்தை வைத்தான். ஏன் இந்த திராட்சை ரசத்தை உண்டாக்கினான்? அதுக்குள்ளே ஏன் அந்த சுவையை வைத்தான்? அதை ஏன் மனிதர்கள் சாப்பிடும்படியாக ஆக்கினான்? இறைவன் படைக்கின்ற எதுவும் நல்ல வகையில்தான் இருக்க முடியும். அந்த வகையிலே திராட்சை ரசமும் நல்லதுதான், எனவே அதை நான் விரும்பி ஏற்றுக்கொள்கிறேன் என்று அதற்கு அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். இப்பாடலை படிக்கும் எவருக்கும் இயல்பாகவே சிரிப்பு தோன்றிவிடும். யாராலும் மதுவுக்கு இப்படி ஒரு நியாயம் கற்பிக்க முடியவே முடியாது. அவரவரும் அதன் வழி அதன் வழி பேரின்பம் அடைய வேண்டும், நாம் கெட்டு போக வேண்டும் என்பதற்காக இறைவன் ஒருபோதும் எதையும் படைக்க மாட்டான் என்று அழுத்தமாக பதிவு செய்கிறார் உமர் கய்யாம். மேலும் அவர் ஒரு பாட்டில் உலகத்து இன்பம் எனும் மனைவி எனக்கு அமையவில்லை, உலகத்து இன்பம் என மனைவி எனக்கு அமையவில்லை, அதனால் மது என்கிற காதலிலே நான் அமைத்துக் கொண்டேன் என்று சொல்கிறார். நம் ஐயன் திருவள்ளுவர் இதுல மது என்கிற விஷயத்தை பொறுத்தவரையிலும் நம்முடைய ஐயன் திருவள்ளுவருக்கு மது விஷயத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லை. தெல்ல தெளிவாக மது தீது என்று ஒதுக்கிவிட வற்புறுத்துகிறார். கள் உண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தையே அமைத்து கல்லை முற்றாக ஒதுக்குங்கள் என்று வற்புறுத்துகிறார். துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்ல எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள் உண்பவர். செத்து கட்டையிலே போனால் எத்தனை வண்டி ஏறினாலும் யாருக்கும் தெரியாது. சிறிது சிறிதாக கொல்லுகின்ற அந்த நஞ்சாம் கல்லை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கிறார். ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறேன். ஆய்வினுடைய ஒரு மூன்று நான்கு ஒப்புமைகளை இருவருக்குமான ஒப்புமைகளை தொட்டு காட்டியிருக்கிறேன். அதில் மற்ற புரட்சிகர சிந்தனையோ தத்துவார்த்த சிந்தனையிலேயோ எந்த போக்கிலேயோ இருவரும் ஒத்திருப்பதை காண முடிகிறது. ஆனால் மது என்கிற ஒன்றில் மட்டும் உமர் கையாவுக்கு முற்றாக வேறுபட்டவராக நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் வழங்க விளங்குகிறார் என்பது நான் சொல் கண்ட செய்தி. ஆய்வினுடைய முடிவாக எந்த காலத்தில் எந்த இடத்தில் தோன்றினாலும் சான்றோர் சான்றோர்களாகவே விளங்கி இருக்கிறார்கள்.
புத்தர், மகாவீரர், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம் போன்ற சமய அறிஞர்களானாலும் கன்ஃபியூசியஸ், சாக்ரடீஸ், திருவள்ளுவர், உமர் கையாம் முதற்கொண்டு இன்றைய வள்ளலார், பாரதியார் ஈறாக சமூக நலம் நாடிய பெருமக்கள் யாவரும் ஒத்த கருத்தினையே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. இதில் தம் உள்ளத்திலே தோன்றியவைகள் எல்லாவற்றையும் கவிதையாக்கியவர் உமர் கையாம் என்றால், நம்முடைய ஐயன் திருவள்ளுவரோ நினைத்ததையெல்லாம் கவிதையாக்கிவிடவில்லை. இந்த சமூகத்துக்கு பயன் தரத்தக்க செய்திகள் எவை என்று ஆய்ந்து அறிந்து தெளிந்து முற்ற முடிவாக இன்று நேற்று நாளை எல்லா காலத்திலும் எவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உன்னத கருத்துக்களை வரிசைப்படுத்தி தொகுத்து தந்தவர் நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் என்றால் அது உண்மை, அது உறுதி என்று தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு உலகம் புகழ்பெற்ற உலக சாதனையை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆய்வரங்கில் என்னையும் ஒரு ஆய்வாளராக தெரிவு செய்து ஆய்வு கட்டுரையை வாசிக்க அனுமதி அளித்த மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய பேராசிரியர் பெருந்தகை தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தன்னிகரற்ற தலைவர் ஐயா முகிலராஜ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அமர்வு தலைவர் அவர்களுக்கும் ஏனைய சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகிய ஒப்பீட்டை வழங்கிய டாக்டர் மா செந்தில்குமார் அவர்களுக்கு திருக்குறள் தென்றல் என்ற விருதினை டாக்டர் மோசஸ் மைக்கேல் பாரடே அவர்கள் வழங்குவார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நம் அனைவருக்கும் மிகச்சிறந்த தேநீர், மிகச்சிறந்த மதிய உணவு ஆகியவற்றை ஏற்பாடு செய்து வழங்கியவர் மணிவாக்கத்தைச் சேர்ந்த திருமதி ராதா அவர்கள். அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்குமாறு டாக்டர் மோசஸ் மைக்கேல் பாரடே அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளிக்கூடம் இருந்த பிறகு பள்ளிக்கூடத்திற்கு செல்லாமல் இங்கே வந்து எல்லா பணிகளையும் செய்த மண்ணிவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஒன்பதாம் வகுப்பு மாணவியும் பள்ளி மாணவி தலைவியுமான செல்வி வெண்மதி அவர்களுக்கு இந்த விலை மதிப்புமிக்க பேனாவை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். அவருடைய தங்கை அடுத்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமையில் வந்து கவிதை படிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். இன்றைக்கு வேண்டாம் என்று சொன்னதை ஏற்றுக்கொண்ட சிவமதிக்கும் இந்த மதிப்புமிக்க பேனாவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவருடன் வருகை தந்த செல்வி டேஷ் அவர்களுக்கும் செல்வி டேஷ் அவர்களுக்கும் இந்த பேனாவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு குரல் வாழ்த்து பாடிய பொள்ளாச்சி சண்முகானந்தம் அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மிக சிறந்த முறையில் ஒளிப்படமாக்கி யூடியூப் என்னும் பூங்குழலில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கும் நெடுஞ்சாலைத்துறையில் பொறியாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு நன்றி உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியராகவும் இயற்பியல் ஆசிரியராகவும் சிறந்த பணியாற்றி தற்போது ஏரிக்கரை இலக்கிய வட்டம் என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருக்கும் ஏரிக்கரை கவிஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த கைத்தறி ஆடையை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த அமர்வு தலைவர் நடத்துவார்.
கொஞ்சம் கவனிங்க, இங்கே உட்காருவோம். இதற்கு முன்னர் நம்முடைய ஆய்வுரையை வழங்கிய முனைவர் செந்தில்குமார் அவர்கள், மேனாள் தலைமை ஆசிரியர், உமர்கையாம் என்ற மாபெரும் பாரசீகத்து கவிஞரோடு நம்முடைய பைந்தமிழ் பாவலர் ஏறு திருவள்ளுவரை ஒப்பிட்டு மிகச்சிறப்பாக கருத்துக்களை சொன்னார். ஒப்பாய்வுன்னா ஒற்றுமைகளை மட்டும்தான் சொல்லணும் இல்லை, வேற்றுமைகளும் சொல்லலாம். என்னுடைய சித்தர் பாடல்களையும் விவிலியத்தையும் கடவுள் கொள்கைகள் ஒப்பாய்வு செய்தனால் அதுல ஒரு தனியியல், வேற்றுமைன்னு ஒரு தனியலும் ஆஹ் வைத்து அதுல அந்த காலத்துல எழுதி உடற்பழிப்பு இதெல்லாம் சித்தர்களோடு மாறுபடுகிற இடங்கள். அது மாதிரி இந்த மது நாட்டத்தை பொறுத்த வரையில வள்ளுவரோடு அவர் எப்படி மாறுபடுகிறார், மற்ற எல்லா கருத்துக்களிலும் அவர் எப்படி ஒன்றுபட்டு நிற்கிறார் என்பதை மிகச்சிறப்பாக அவர்கள் எடுத்து சொன்னார்கள். கவிமணி நூல் இல்லாமையே இன்னொரு உமர் கையாம் பாடல்களை மரபு கவிதையில மொழிபெயர்த்திருக்கிறார் என்பதை அறிகிற போது அவர் பேரு தான் அந்த இஸ்லாமிய கவிஞர் தான். அது நூறு அந்த பாடல்கள் சொன்னீங்க, அது யாரு?
அது வந்து பெரும்பாலும்
ஆஹ் பாடல்களாக ஆக அந்த ஒரு அரிய தகவலையும் அவர்கள் நமக்கு எடுத்து சொன்னார்கள். பாருங்க, இது மாதிரி கூட்டத்துல அமர்வு தலைவராக வரும்போது நானே இத்தனை ஆண்டுகள் பேராசிரியராக பல புதிய செய்திகளை தெரிந்து கொள்கிறேன். அதுதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய மகிமை. ஆக அவர்களை பாராட்டுகிறோம். நாம ஏற்கனவே அடுத்து அதாவது நம்ம கன்ஃபியூஷியஸை பத்தி ஏற்கனவே கேட்டோம். மீண்டும் குழப்பமற்ற ஒரு